வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் இரவு நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஸ்பெயினை அச்சுறுத்தும் ஜோசப் புயல், கனமழை மற்றும் வெள்ள அபாயம். ஈரான் விவகாரம், ராணுவ நடவடிக்கையை நிராகரித்தது பிரான்ஸ். உக்ரைன் போர், கடும் பொருளாதார நெருக்கடியை சந்திக்கும் ரஷ்யா. 106 ஆண்டுகால பெருமைமிகு பிரித்தானிய தனியார் பாடசாலை மூடல், 380 மாணவர்கள் பாதிப்பு. உக்ரைன் போர், ரஷ்யாவின் பொருளாதார இலக்குகள் மீது உக்ரைன் அதிரடி தாக்குதல். பிரித்தானியாவில் கடும் பனிப்பொழிவு மற்றும் மழை எச்சரிக்கை, வானிலை ஆய்வு மையம் முக்கிய தகவல். விமான உற்பத்தி துறையில் பெரும் சவால்கள், உலகின் முன்னணி நிறுவனமான ஏர்பஸ் எச்சரிக்கை. புட்டினின் சித்திரவதை முகாம், உக்ரைன் ஊடகவியலாளர் அனுபவித்த 8 நாட்கள் நரகம். இனி விரிவான செய்திகள். ஸ்பெயினை அச்சுறுத்தும் ஜோசப் புயல், கனமழை மற்றும் வெள்ள அபாயம். ஸ்பெயினில் ஜோசப் புயல் காரணமாக நாடு முழுவதும் பலத்த காற்றுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. இந்த புயலினால் நாட்டின் பல பகுதிகளில் கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம் உள்ளதாக கணிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக கடற்கரையோர பகுதிகள் மற்றும் தாழ்வான இடங்களில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். கனமழையுடன் சேர்த்து மணிக்கு பல கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என்பதால் போக்குவரத்து பாதிக்கப்பட வாய்ப்புள்ளது. அவசர கால மீட்பு படையினர் மற்றும் உள்ளூர் நிர்வாகத்தினர் எந்தவொரு சூழலையும் எதிர்கொள்ள தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளனர். பொதுமக்கள் தேவையற்ற பயணங்களை தவிர்க்குமாறும் அதிகாரப்பூர்வ வானிலை அறிவிப்புகளை பின்பற்றுமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளார்கள். ஈரான் விவகாரம், ராணுவ நடவடிக்கையை நிராகரித்தது பிரான்ஸ். ஈரானில் ராணுவ தலையீட்டை மேற்கொள்வது தனது முதன்மையான விருப்பம் அல்ல என்று பிரான்ஸ் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. ஈரானிய ஆட்சியை அகற்றுவது அந்த நாட்டு மக்களின் பொறுப்பு எனவும் அவர்களின் தலைவர்களை தேர்ந்தெடுப்பது தமது வேலை அல்ல என்றும் பிரான்ஸ் ஆயுத படைகளுக்கான துணை அமைச்சர் அலிஸ் ரூஃபோ தெரிவித்துள்ளார். அங்கு நடைபெறும் போராட்டங்கள் இரத்த வெள்ளத்தில் அடக்கப்பட்ட போதிலும் அதற்கு பதிலாக இராணுவ நடவடிக்கையை மேற்கொள்ள பிரான்ஸ் விரும்பவில்லை. ஈரான் மக்களுக்கு அரசியல், தூதரக மற்றும் தகவல் ரீதியான ஆதரவை வழங்க வேண்டும் எனவும் இணைய தடையால் மனித உரிமை மீறல்களை ஆவணப்படுத்துவது கடினமாக இருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ஈரான் மீது தாக்குதல் நடத்தப்போவதாக ஏற்கனவே எச்சரிக்கை விடுத்துள்ள நிலையில் பிரான்சின் இந்த அறிவிப்பு வந்துள்ளது. உக்ரைன் போர், கடும் பொருளாதார நெருக்கடியை சந்திக்கும் ரஷ்யா.
உக்ரைனுடனான போர் நீடிப்பதன் காரணமாக ரஷ்ய பொருளாதாரம் பெரும் சரிவை சந்தித்து வருவதாக புதிய புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. ரஷ்யாவின் முக்கியமான எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்கள் மற்றும் எரிசக்தி ஆலைகள் மீதான தாக்குதல்களால் அந்நாட்டின் வருமானம் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. போருக்காக ரஷ்யா அதிகளவில் நிதி செலவிடுவதால் நாட்டின் பணவீக்கம் அதிகரித்து மக்களின் வாழ்வாதாரம் சிக்கலுக்குள்ளாகி வருவதாக ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றனர். சர்வதேச தடைகள் காரணமாக ரஷ்யாவின் இராணுவ மற்றும் பொருளாதார பங்காளிகள் விலகி செல்வது புட்டினின் நிர்வாகத்திற்கு பெரும் சவாலாக மாறியுள்ளது. போர்க்களத்தில் ரஷ்ய வீரர்களின் உயிரிழப்புகள் மற்றும் தளவாட இழப்புகள் தொடர்ந்து அதிகரித்து வருவது அந்நாட்டின் இராணுவ வலிமையை பலவீனப்படுத்தி வருகிறது. இவ்வளவு இழப்புகளுக்கு மத்தியிலும் போரை தொடர்வதில் அதிபர் புட்டின் உறுதியாக இருப்பதால் ரஷ்யாவின் உள்நாட்டு பொருளாதாரம் மேலும் சிதையும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. 106 ஆண்டுகால பெருமைமிகு பிரித்தானிய தனியார் பாடசாலை மூடல், 380 மாணவர்கள் பாதிப்பு. பிரிட்டனின் குளோசெஸ்டர்ஷயரில் உள்ள புகழ்பெற்ற ரெண்ட் கோப் கல்லூரி நிதி நெருக்கடி காரணமாக நிரந்தரமாக மூடப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. 1920ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த பள்ளி 106 ஆண்டு காலங்களாக செயல்பட்டு வந்த நிலையில் இந்த கல்வியாண்டுடன் தனது சேவையை நிறுத்திக் கொள்கிறது. இந்த பள்ளியில் பயின்று வரும் 380 மாணவர்கள் தற்போது மாற்றுப் பள்ளிகளை தேட வேண்டிய இக்கட்டான நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். தனியார் பாடசாலை கட்டணங்கள் மீது விதிக்கப்பட்ட 20% கூடுதல் வரி மற்றும் மாணவர் சேர்க்கை குறைவு போன்ற காரணங்களால் பள்ளியை தொடர்ந்து நடத்த இயலவில்லை என நிர்வாகம் தெரிவித்துள்ளது. பாடசாலையின் இந்த திடீர் முடிவால் அங்கு பணியாற்றும் ஆசிரியர்கள் மற்றும் ஊழியர்களின் வாழ்வாதாரமும் கேள்விக்குறியாகியுள்ளது. பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு அருகிலுள்ள மாற்றுப் பள்ளிகளில் இடம் பெற்றுத் தருவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக பள்ளி நிர்வாகம் உறுதியளித்துள்ளது. உக்ரைன் போர், ரஷ்யாவின் பொருளாதார இலக்குகள் மீது உக்ரைன் அதிரடி தாக்குதல். உக்ரைன் ராணுவம் ரஷ்யாவின் பொருளாதாரத்தை முடக்கும் நோக்கில் அந்நாட்டின் முக்கிய எரிசக்தி மற்றும் தொழில்துறை கட்டமைப்புகள் மீது மீண்டும் ட்ரோன் தாக்குதல்களை நடத்தியுள்ளது. ரஷ்யாவின் வருவாயில் முக்கிய பங்கு வகிக்கும் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்களை இலக்கு வைப்பதன் மூலம் புட்டினின் போர் நிதியை குறைக்க உக்ரைன் திட்டமிட்டுள்ளது. இந்த தாக்குதலால் ரஷ்யாவின் எரிபொருள் உற்பத்தி பாதிக்கப்பட்டுள்ளதோடு உள்நாட்டில் எரிபொருள் விலையேற்றமும் ஏற்பட்டுள்ளதாக தகவல்கள் கூறுகின்றன. போர்க்களத்தில் ரஷ்ய படைகளுக்கு ஏற்படும் மனித உயிரிழப்புகள் மற்றும் இராணுவ தளவாட இழப்புகள் கடந்த சில வாரங்களாக தொடர்ந்து அதிகரித்து வருகின்றன. உக்ரைனின் இந்த தொடர் பொருளாதார தாக்குதல்கள் ரஷ்யாவின் நீண்டகால போர் நடத்தும் திறனை பலவீனப்படுத்தும் என இராணுவ ஆய்வாளர்கள் கருதுகின்றனர்.
பிரித்தானியாவில் கடும் பனிப்பொழிவு மற்றும் மழை எச்சரிக்கை, வானிலை ஆய்வு மையம் முக்கிய தகவல். பிரித்தானியா முழுவதும் செவ்வாய்க்கிழமை கடும் பனிப்பொழிவு மற்றும் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. குறிப்பாக ஸ்கொட்லாந்து மற்றும் வடக்கு இங்கிலாந்தின் உயரமான பகுதிகளில் பனிப்பொழிவு அதிகமாக இருக்கும் எனவும் சில இடங்களில் போக்குவரத்து பாதிப்புகள் ஏற்படக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் தெற்கு மற்றும் மேற்கு பகுதிகளில் பலத்த காற்றுடன் கூடிய கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதால் வெள்ள அபாயம் குறித்து மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பனிப்பொழிவு மற்றும் ஐஸ் கட்டிகள் உறைவதால் சாலைகளில் வழுக்கும் தன்மை ஏற்படும் என்பதால் வாகன ஓட்டிகள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். விமான உற்பத்தி துறையில் பெரும் சவால்கள், உலகின் முன்னணி நிறுவனமான ஏர்பஸ் எச்சரிக்கை. உலகின் மிகப்பெரிய விமான உற்பத்தி நிறுவனமான ஏர்பஸ் 2026ஆம் ஆண்டின் தொடக்கத்தில் முன்னெப்போதும் இல்லாத அளவிலான புவிசார் அரசியல் நெருக்கடிகளை சந்தித்து வருவதாக தெரிவித்துள்ளது. அமெரிக்காவின் பாதுகாப்பு உத்தரவாத கொள்கைகள் மற்றும் அமெரிக்கா சீனா இடையிலான வர்த்தக போர் காரணமாக கடந்த ஆண்டில் மட்டும் தங்களுக்கு பெருமளவு நிதி மற்றும் விநியோக இழப்பு ஏற்பட்டுள்ளதாக அந்நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. அமெரிக்க அதிபர் டிரம்பின் புதிய வரி விதிப்பு கொள்கைகள் மற்றும் கிரீன்லாந்து விவகாரம் தொடர்பான மோதல்கள் சர்வதேச விமான விநியோக சங்கிலியை பலவீனப்படுத்தியுள்ளதாக ஏர்பஸ் CEO எச்சரித்துள்ளார். விமானங்களுக்கான முக்கிய பாகங்கள் மற்றும் என்ஜின் தயாரிப்பில் ஏற்பட்டுள்ள தாமதங்கள் புதிய விமானங்களை டெலிவரி செய்வதில் பெரும் தடைகளை உருவாக்கி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புட்டினின் சித்திரவதை முகாம், உக்ரைன் ஊடகவியலாளர் அனுபவித்த 8 நாட்கள் நரகம். உக்ரைனின் கெர்சன் நகரை ரஷ்ய படைகள் ஆக்கிரமித்திருந்த போது அங்குள்ள ரகசிய சித்திரவதை முகாமில் சிக்கி மீண்ட புலனாய்வு ஊடகவியலாளர் ஓலே பதுரின் தனது கொடூர அனுபவங்களை பகிர்ந்துள்ளார். கடந்த 2022 மார்ச் மாதம் கடத்தப்பட்ட அவர் 8 நாட்களாக கண்கள் கட்டப்பட்ட நிலையில் அடைத்து வைக்கப்பட்டு ரஷ்ய பாதுகாப்பு படையினரால் கடுமையான தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டார். அந்த சிறையில் கைதிகளுக்கு போதிய உணவு வழங்கப்படாமல் துப்பாக்கிகளால் அடித்தும் போலி மரண தண்டனை நிறைவேற்றம் செய்தும் உளவியல் ரீதியாக சித்திரவதை செய்ததாக அவர் தெரிவித்துள்ளார்.